இல்ல, எங்க அக்கா
உங்க அக்கா
எங்க அக்காவுக்கு சாப்பாடு கொண்டு போகணும், அதுக்கு தான் பஸ்ஸு காசு.
உங்க அக்கா ஏன்டா சாப்பிடாம போச்சு?
எங்க அக்கா ஊட்டிக்கு போகணும்னு முப்பது ரூபாய் கேட்டுச்சா, எங்க அம்மா தரவே இல்லை. அதனால ஸ்கூலுக்கு சாப்பிடாம போயிடுச்சு.
ஏய், நீ வெளியில போயிரு, யாராவது வந்தாங்கன்னா ஓடி வந்தா என்கிட்ட சொல்லு. என்ன? போ, போ.
ஏய், நீ சரியான ஆள்பா. நான் இருபது பைசா கேட்டா பத்து நெய்ல, எங்க அக்காவுக்கு மட்டும் முப்பது ரூபாய் திருடுறியா?
சரி சரி, நான் உனக்கு ஐம்பது பைசாவே தர்றேன். ஆனா நான் திருடினதை யாருக்கிட்டையும் சொல்லிடாத.
சரி.
நட போலாம்.
மத்தியானம் எத்தனை மணிக்கு வந்தாப்புல?
வேலை முடிஞ்சு கரெக்டா ரெண்டு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துட்டுனா.
அதுக்கப்புறம் வெளியே போவே இல்லையா?
இந்த சோத்துக்கு சத்தியமா சொல்றேன், அதுக்கப்புறம் வெளியே போகவே இல்லை. வீட்டுக்கு வந்தேன்னா ரூமுக்குள்ள போய் பொட்டிக்கு பக்கத்துல தலையை வச்சு படுத்தேன். நீ வந்ததுக்கு அப்புறம் தான் எந்திரிச்சேன்.
நினைச்சேன் பணத்தை காணாமேன்னு நினைச்சேன்.
ஐயோ சத்தியமா எனக்கு ஒன்றும் தெரியாது.
டேய், இந்த அரையாத்து பாத்தியாடா, பணத்தை எண்ணி வச்சிருந்தாண்டா, முப்பது ரூபாய் காணாமடா, முப்பது ரூபாய காணாம்.
என்னம்மா
ஏண்டா அழகப்பா, நீ தானே பொட்டிக்கோல இருந்த பணத்தை எடுத்த.
ஏப்பா விளையாடுறியா? நான் காலையில போன இப்பதானே வர்றேன். நீ தானே மத்தியானத்துல இருந்து வீட்லயே. ஏப்பா காலையில பீடி வாங்க காசு இல்லைன்னு என்கிட்ட பத்து பைசா கடன் கேட்டேல்ல, இப்ப கட்டு பீடி தீப்பெட்டி வச்சிருக்கியே, இதுக்கெல்லாம் ஏது காசு உனக்கு?
அது வந்து வந்து பழைய பழைய கணக்குல இதுல இது.
பேசாதையா, பண்றதெல்லாம் பித்தலாட்டம். அவன் மேல ஏய்யா பழி போடுற?
இப்படியே தாம்மா தினம் cinema வுக்கு போறதுக்கு இவர் ஏது காசுங்கிற அன்னாடு வீட்டுல இவர் திருடிட்டு போயிடுறது, கடைசியில நான் வாங்கி கட்ட வேண்டியிருக்கு.
அடே அடே அழகப்பா, இது ஆண்டவனுக்கே அடுக்காதுடா.
ஏய், ஏதாவது அறிவு இருக்கா? தனியே ரோட்ல ஆள் வர்றது கூட தெரியல. கண்ணு முன்னால இருக்கா பின்னால இருக்கா? காலங்காத்தால முடிச்ச முடிய சரியில்லை. எங்கேயோ லட்சுமியோட அக்காவை பிறக்க வேண்டியது இங்க வந்து பிறந்திருக்கு. இதுல சிரிப்ப வேற கிக்கின்னு.
யாரவே?
இது நான் தான் நான் தான். மணி அஞ்சாச்சு, பயலும் தான் காண. டீ கடைக்கு சேவை வந்திருப்பானான்னு போய் பார்த்துட்டு வரலாம்னு எந்திரிச்சேன். யாரு சரோசாவா?
ஏன் ஒழுங்கா டீ கடைக்கு போக முடியாது?
அம்மா சரினே சரினே, லட்சுமியோட அக்கா லட்சுமியோட அக்கா மண்டையில மசாலாங்கிறது மருந்து காவது இருக்கா? விவரம் இல்லாம சாணியை ரோடு பூரா ஊத்தி வச்சிருக்கா பாரு. லட்சுமியோட அக்கா லட்சுமியோட அக்கா கிக்கி கீழே சிரிச்சுக்கிட்டு ஓடி ஓடி போய் கதவை வேற சாத்திக்கிறியா நீ? உன்ன என்னைக்காவது ஒரு நாளைக்கு கையில மாட்டேன், அப்ப நான் பேசிக்கிறேன். அப்பா சரினே சரினே, லட்சுமியோட அக்கா லட்சுமியோட அக்கா மண்டையில மசாலாங்கிறது மருந்து காவது இருக்கா? சரினே சரினே, லட்சுமியோட அக்கா லட்சுமியோட அக்கா மண்டையில மசாலாங்கிறது மருந்து காவது இருக்கா?
இது வரைக்கும் நான் சொன்ன பாடத்தை நீங்களாம் கவனமா கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஏண்டி சிரிக்கிற?
ஏண்டி, லட்சுமியோட அக்கா யாருடி?
எந்த லட்சுமி? cinema நடிகை லட்சுமியா?
அதாண்டி எனக்கும் புரியல. ரெண்டு நாள்ல நானும் யோசிச்சு பாக்குறேன், புரியவே மாட்டேங்குது.
வாடா.
சத்தம் போடாம சாப்பிடுங்க. நீ எடுத்துக்க.
எனக்கு இது போதும்.
என்னது நீங்க வாங்கிட்டு வந்தீங்களா?
ம், ஸ்கூல்லேருந்து குழந்தையெல்லாம் வந்திருக்குமேன்னு வாங்கிட்டு வந்தேன். இதெல்லாம் தச்சாச்சா?
தச்சாச்சுங்க.
கடையில் என்ன மீத துணி இருக்கு, கொண்டு வரேன். இல்லைன்னா யார்ட்டையாவது கொடுத்து அனுப்பு.
சரிங்க.
சரோஜா ஸ்கூல்ல இருந்தா வர்ற?
ஆமாங்க.
சரி, சத்துமா.
ஏண்டா உங்க அம்மா வேலைக்கு போயிட்டு வந்துட்டா?
இல்ல.
என்னடா அது மறைக்கிற?
ஒண்ணும் இல்லப்பா.
நெசமா ஒண்ணும் இல்ல? என்னடா அது புகையுது? சிகரெட்டா? அழகப்பா, பத்து காசு சிகரெட்டு எங்க நான் கேட்ட போறேன்னு மறைக்கிறியா?
ஐயோ அப்படி இல்லப்பா.
டேய், காசு இன்னைக்கு வருமடா, நாளைக்கு போகும். நல்ல மனசு வேணும்டா. டேய், இன்னைக்கு இத மறைக்கிறவன் நாளைக்கு எங்கடா கடைசி காலத்துல எனக்கு கஞ்சி ஊத்த போற?
ஐயோ உனக்கு எதுவுமே புரியறது இல்லப்பா.
என்னடா புரியறது இல்ல? ஊரு பூரா உன் பேரை போட்டு நானும் நோட்டீஸ் ஒட்டி இருக்கிறேன், என் பேரை போட சொன்னதுக்கு மாட்டின்ட்டிய.
ஏப்பா கஷ்டப்பட்டு எழுதுறதுனா உன் பேர் எதுக்குப்பா நான் போடணும்?
டேய், இன்னாருடைய மகன் வீரமுத்து கவுண்டருடைய மகன் அழகப்பன்னு போட வேண்டியதாண்டா.
என்னால முடியாது போப்பா, கொஞ்சம் எழுதுக்கு தான் விட.
என்னடா பெருசா எழுதி கிழிக்கிற? அடுத்த நேரத்துல போட போறியா இல்லையாடா?
அடடடடா, ஏங்க உங்க ரெண்டு பேருக்கு வேற வேலையே கிடையாதா? எப்ப பார்த்தாலும் அப்பா பிள்ளைக்கு தகராறு தானே?
பின்ன பாரு சரோஜா, நான் ராத்திரில வெடிய வெடிய உட்கார்ந்து நாடகம் எழுதுறது இவரு பேரும் சேர்ந்து போடணுமா?
நீங்க எழுதுற நாடகத்துல யார் பேர் போட்டாங்க?
அத சொல்லு.
சத்தியமா உன் பேரே போட மாட்டேன். நீ ஒரு ராசி இல்லாத ஆளு.
ராஜியோட பெரிய ராஜு நம்ம கையில என்னடா இருக்குது? ஏடா லட்சுமியுடைய அக்கா கதை தெரியுமா உனக்கு?
லட்சுமியோட அக்கா கதையா? அது என்னங்க?
சொல்றேங்க இல்ல சரோசா. அதாவது ஒரு பெரிய மனுஷன் புது வீடு கட்டினானா, அந்த வீட்டுல இருக்கிறவங்களை எல்லாம் கூப்பிட்டு, நீங்க எல்லாம் காத்தால ஆறு மணிக்கு புது வீட்டு பக்கம் வந்தா போதும், நான் மட்டும் ராத்திரிக்கு அங்க போய் படுத்துக்கிறேன், அந்த வேலைக்காரியை மட்டும் மூணு மணிக்கெல்லாம் அனுப்பிச்சு வச்சிருங்கன்னு சொன்னானா. உடனே அந்த வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் அந்த பெரிய மனுஷனை பத்தி கச முசன்னு பேசி இருக்கிறாங்க. அப்புறம் அந்த பெரிய மனுஷன் சொல்லி இருக்கிறாரு, நான் போய் படுத்திருப்பேன், கதவு தட்டுற சத்தம் கேட்கும், யாருன்னு கேட்பேன், நான் தாங்க லட்சுமி வந்திருக்கிறேன்னு வேலைக்காரி சொல்லுவா, ஒரு நல்ல சகனமா இருக்கட்டுமேங்கிறதுக்காகத்தான் அப்படி சொன்னேன் அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் அந்த ஜனங்களாம் ஒத்துக்கிட்டு அந்த பெரிய மனுஷன் போய் படுத்துக்கிட்டாரு. அதே மாதிரி கதவு தட்டுற சத்தம் கேட்க அவர் யாருன்னு கேட்க, நான் தாங்க லட்சுமியுடைய அக்கா வந்திருக்கிறேன்னு பதில் வந்துச்சு. அவ்வளவுதான், பெரிய மனுஷன் பொசுக்குன்னு மாரடிச்சு செத்து போயிட்டாரு.
ஏன்
அந்த லட்சுமி வேலைக்காரிக்கு அன்னைக்குங்க உடம்புக்கு சௌகரியம் இல்லையா, அதனால அவங்க அக்காவை அனுப்பிச்சிருக்கிறா. லட்சுமியுடைய அக்கா யாரு? மூதாவி இல்ல, மூதாவி வீட்டுக்குள்ள போந்தா விளக்குமா?
லட்சுமியோட அக்கா, லட்சுமியோட அக்கா, லட்சுமியோட அக்கா, லட்சுமியோட அக்கா, லட்சுமியோட அக்கா, லட்சுமியோட அக்கா.
என்ன சார்?